என் இறைவன் என்னை தேடி வந்தா என் நம்பிக்கை பலமானதே ஒருபோதும் இனினா, ஐயம் கொள்ள மாட்டே என் ஆண்டவரின் அழி தொட்டு நடப்பே என் என் ஆண்டவரே தேவனே நீரே என் கடவுள் என் ஆண்டவரே என் தேவனே நீரே என் கடவுள் ஐயா நீரே என் கடவுள் என் கண்கள் என்ன பாக்கியம் செய்தன் கண்டேன் கண்டேன் என் தேவனை கண்டேன் என் கண்கள் என்ன பாக்கியம் செய்தன் கண்டேன் கண்டேன் என் தேவனை கண்டே காய தழும்பினை தொட்டு பார்த்தேன் விரல்களை அங்கு இட்டு பார்த்தேன் காய வினை தொட்டு பார்த்தேன் விரல்களை அங்கு இட்டு பார்த்தே நம்பினே நம்பினேன் என் ஆண்டவரை நம்பினேன் நம்பினே நம்பினேன் ஆண்டவரை நம்பினே உயிர்த்த என் இறைவன் என தேடி வந்தா உள்ளத்தில் நான் கண்ட பெரும் ஜோதியே உலகெங்கும் எடுத்துரைப்பின் ஒளி உள்ளத்தில் நான் கண்ட பெரும் ஜோதியை உலகெங்கும் எழுத்துரைப்பின் ஒளியேற்றுவே இனி மாறாது மறையாது என் நம்பிக்கை அடிபிரளாது சிதையாது இறை உலகெங்கும் நான் சொல்வேன் நற்செய்தியை அன்பென்னும் ஆண்டவரின் திருப்பாடலை நம்பினே நம்பினேன் என் ஆண்டவரை நம்பினே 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 என் ஆண்டவரை நம்பினே உயிர்த்த என் இறைவன் என்னை தேடி வந்தார் என் நம்பிக்கை பலமானதே ஒருபோதும் நான் ஐயம் கொள்ள மாட்டேன் என் ஆண்டவரின் அடி தொட்டு நடப்பே என் ஆண்டவரே என் தேவனே நீரே என் கடவுள் என் ஆண்டவரே என் தேவனே நீ கடவுள் ஐநீரேயன் கடவுள்